இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் ஆறு. அன்பு தற்பொழிவை நாடாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தன்னைத்தானே புகழாத, தன்னுடைய சொந்த உரிமைகளை கூட மற்றவர்களுக்காக தியாகம் செய்யத்தக்க சுயநலமற்ற அன்பை உடையவனாக நான் இருக்கிறேனா? மாறாக ஒவ்வொரு சமயமும் என் உரிமைகளையே பெரிதென்று எண்ணுகிறதோடு அடுத்தவருடைய வசதி, வாய்ப்பு மற்றும் உரிமைகளுக்கு எதிராக தனக்கே முன்னுரிமை வேண்டுமென்கிற சுயநலமுடையவனாக இருக்கிறேனா? இத்தகைய சுயநலமற்ற அன்புடைமை மற்றவர்களுடைய உரிமையை அனாவசியமாய் பறிக்காமல் நம்மை அநீதியிலிருந்து காத்துக்கொள்ளும். அத்தகைய அன்பு அடுத்தவர்களுக்கு அநீதி செய்யாது, மாறாக அநீதியானவற்றை தாங்கிக் கொள்ளும். மற்றவர்களுக்கு அநீதி செய்வதைக் காட்டிலும் தனக்குத்தானே அநீதியை தாங்கிக் கொள்ளும். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
வணக்கம். வாங்க, இந்த ஆழமான பார்வைக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற சோர்ஸ் அன்பு பத்தின ஒரு ம், ஒரு குறிப்பிட்ட தன்மைய பத்தி பேசுது. குறிப்பா ஒன் கொரிந்தியர் பதிமூணு புள்ளி அஞ்சுல வர்ற ஒரு வரி, அன்பு தன்னுடையதை நாடாது, அதாவது love seeks not its own.
ஆ.
அதோட அர்த்தத்தை தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் வார்த்தையா இல்லாம நிஜ வாழ்க்கையில இந்த சுயநலமில்லாத அன்புன்னா என்ன, அத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த சோர்ஸ் பாருங்க, எடுத்த எடுப்புலயே ஒரு கேள்வி கேக்குது. உங்ககிட்ட இந்த சுயநலமில்லாத அன்பு இருக்கா?
ஆமா.
அதாவது எப்பவுமே உங்க தேவை, உங்க வசதி, உங்க உரிமை அப்படின்னு மட்டுமே பார்க்காம மத்தவங்க நல்லதுக்காக சில நேரங்கள்ல உங்க உரிமைகளை விட்டு கொடுக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? இது கொஞ்சம் எப்படி சொல்றது, யோசிக்க வைக்கிற வி- கேள்விதான் இல்லையா?
ஆமா, இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சோர்ஸ் இந்த அன்பை நேரா சுயநலத்தோட ஒப்பிடுது.
ஓ, சுயநலத்தோடவா?
ஆமா, சுயநலம்னா என்னன்னு அது சொல்லுது பாருங்க. நம்ம உரிமைகளை கேட்கறது மட்டும் இல்லையா, மத்தவங்களுக்கு என்ன கஷ்டம் வரும், அவங்க உரிமை என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்கு இது வேணும், இது என் உரிமைன்னு அடம் பிடிக்கிறது தான் சுயநலம்னு இந்த சோர்ஸ் வந்து விளக்குது.
சரி சரி, அப்போ உரிமை கேக்குறது தப்பில்ல.
இல்ல இல்ல, உரிமை கேட்கறது தப்பில்ல. ஆனா அதை கேட்கிற விதம் மத்தவங்கள பாதிக்காம இருக்கணும். அப்போ இந்த தன்னுடையதை நாடாத அன்பு நம்ம கிட்ட இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமாவா? எதுல?
மத்தவங்கள நம்ம தேவைக்காகவோ நம்ம வசதிக்காகவோ அநியாயமா பயன்படுத்திடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வும் நமக்குள்ள இருக்கணும். நம்ம உரிமை முக்கியம்தான், ஆனா அதுக்காக மத்தவங்க உரிமையை பறிக்கலாமா? அதுதான் இங்க கேள்வி.
ஆ, புரியுது. இப்பதான் இது இன்னும் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த சோர்ஸ் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான அன்பை வந்து அநியாயம் பண்றதை விட அநியாயத்தை சகிச்சுக்க விரும்புமா.
ஹம்.
அதே மாதிரி தப்பு பண்றதை விட தப்பால பாதிக்கப்படுறத ஏத்துக்குமா. அடேங்கப்பா, இது கேட்கவே ரொம்ப ஆ, எப்படி சொல்றது, தீவிரமா இருக்கே. இது நடைமுறைக்கு சாத்தியமா?
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஏன் ஏன் இந்த நிலைப்பாடு இவ்வளவு உயர்வா சொல்லப்பட்டிருக்கு?
ஆமா.
ஏன்?
தப்பு பண்றதை விட தப்பால கஷ்டப்படுறத மேலா நினைக்கிறது இந்த சுயநலம் இல்லாத அன்போட தன்மைய பத்தி என்ன சொல்லுதுன்னு நீங்க யோசிங்க.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா மத்தவங்களோட நலனுக்கு நம்ம எவ்ளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு தெரியுது. மிக உயர்ந்த முன்னுரிமை. நம்ம சொந்த இழப்பை விட மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது முக்கியம்னு இந்த பார்வை சொல்லுது.
அப்போ இது வந்து வெறும் நல்ல பிள்ளையா இருக்கிறது இல்ல. இல்லவே இல்லை. இது வெறும் நல்ல பிள்ளையா இருக்கிறது பத்தினது இல்ல. இது ஒரு தேர்வு, ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ். அதாவது எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா நான் யாருக்கோ அநீதி இழைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாடு. இதுல ஒரு தார்மீக வலிமை இருக்கு பாருங்க.
சரி, அப்போ இதோட மொத்த சாராம்சமும் என்னன்னு பார்த்தா, இந்த சோர்ஸ் சொல்றபடி உண்மையான அன்புங்கிறது ம், ரொம்பவே சுயநலமற்றது.
ஆமா, தீவிரமா சுயநலமற்றது.
தன்னோட உரிமைகளை விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறது, தனக்கு நஷ்டம் வந்தாலும் சரி மத்தவங்கள காயப்படுத்தாம இருக்கணும்னு நினைக்கிறது. சரிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் அதோட மையம். நம்ம உரிமைகளை விட்டு கொடுக்கறதுனா நாம ஏமாளியா இருக்கோம்னு அர்த்தம் இல்ல.
ஓ, அது முக்கியம்.
ஆமா. ஆனா நம்ம உரிமையை நிலைநாட்டுறதுக்காக மத்தவங்கள மிதிக்கவோ அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கவோ கூடாதுங்கிறது தான் இங்க முக்கியம். இது ஒரு ஒரு மெல்லிய கோடு தான், ஆனா ரொம்ப முக்கியமானது.
புரியுது புரியுது. அப்போ சோர்ஸ் ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே வருவோம். உங்ககிட்ட இந்த அன்பு இருக்கான்னு. அது ஒரு சுய பரிசோதனைக்கான கேள்வி மாதிரி.
ஆமா, நிச்சயமா. அதையும் தாண்டி ஒரு இறுதி சிந்தனையா இதை நீங்க யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
இந்த சுயநலம் இல்லாத கொள்கைய, அதாவது உங்களுக்கு சில உரிமைகள் இருக்குன்னு நீங்க உணர்ந்தாலும் கூட உங்க சொந்த நலனை மட்டுமே பார்க்காம சில சமயங்கள்ல அதை விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறத, இத வந்து தீவிரமா உங்க அன்றாட உறவுகள்ல கடைபிடிக்க ஆரம்பிச்சா அது உங்க உறவுகளை எப்படி மாத்தும், உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இடையான அந்த உறவுல இது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இத பத்தி நீங்க கொஞ்சம் தனியா யோசிங்க.
ம், ம். அருமையான சிந்தனை. இதோட இந்த ஆழமான பார்வையை இங்க முடிச்சுக்கலாம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.